வணக்கம் அன்புறவுகளே. நான் இந்த வீடு சம்பந்தமான வீடியோக்கள் போட்டதிலிருந்து நீங்கள் நிறைய பேர் என்னிட்ட தொடர்பு கொண்டு வீடு சம்பந்தமான விஷயங்கள், வீடு வாங்குறது, கிரெடிட் சம்பந்தமான விஷயங்கள், வட்டி இல்லா கடன் பற்றி எல்லாம் கேட்டிருந்த நீங்கள். அதிலேருந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டி இல்லாத கடன் எப்படி என்ன மாதிரின்றதை பற்றி பார்ப்போம். ஏன்னா நீங்கள் அதில் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு விதமான கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகளுக்குரிய விடையை வந்து இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கும் உதவும். தொடர்ந்து பாருங்கோ. வட்டி இல்லா கடன் இப்போ நிறைய பேர் காய்ச்சி கொண்டிருக்க, நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்க, வார ஏப்ரல் மாதத்துலேருந்து வட்டி இல்லா கடன், வட்டி இல்லா கடன் சொல்லி அப்படித்தான் நீங்கள் என்னிட்ட கேட்ட நீங்கள். ஆனால் வந்து வட்டி இல்லா கடன்ன்றது வந்து நடைமுறையில் தான் இங்கே பிரான்ஸில் இருந்து கொண்டிருக்குது. வார ஏப்ரல் மாதத்தில் இருந்து தான் வட்டி இல்லா கடன் இல்லை. ஏற்கனவே வந்து வீடு வாங்குறவங்களுக்கு வட்டி இல்லா கடன் வந்து நடைமுறையில் தான் இருக்குது. அதாவது நீங்கள் உங்களோட குடும்ப சூழ்நிலையை பொறுத்து, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை பொறுத்து, நீங்கள் வாங்குகிற வீட்டின் விலைகளை பொறுத்தும், அதே நேரத்தில் வந்து வீடு பழைய வீடு புது வீடு என்றதில் பொறுத்து ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வட்டி இல்லா கடன்கள் வழங்கப்படும். வட்டி இல்லா கடன் வந்து மெயினாக வந்து அவைகள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களோட குடும்ப உறுப்பினர்களை வச்சு தான் அதை வந்து தீர்மானிப்பினம் உங்களுக்கு எவ்வளவு தொகை தாரன்னு சொல்லி. என்னிட்ட ஒரு சிலர் கேட்டு வந்து நீங்கள் 1 லட்சம் ரூபா தெரிவினமா, 1.5 லட்சம் ரூபா தெரிவினமா, நாங்கள் 3-4 லட்சம் ரூபாய்க்கு வீடு பார்த்தாலும் 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய்க்கு வட்டி இல்லா கடன் தெரிவினமான்னு கேட்டிருந்தேங்க. அது வந்து உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேருன்றதை வச்சு தான் உங்களுக்கு எவ்வளவு தொகை வட்டி இல்லாமல் தாரன்றதை அதை வந்து தீர்மானிப்பினோம். ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, இந்த இதை வந்து எங்கே போய் கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும், காஃபில் போய் கேட்குறதா எங்கே போய் கேட்குறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து நீங்கள் உங்களோட பேங்கிலேயே, அதாவது நீங்கள் உங்களோட வீட்டுக்காக கிரெடிட் செய்ய போகிற பேங்க்லேயே நீங்கள் வந்து போய் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட தொசியை வாங்கிட்டு அதை பார்த்துட்டு சொல்லிடணும், உங்களுக்கு இவ்வளவு வட்டி இல்லா கடன் வரும், மீதம் வந்து வட்டி கடன் அப்படின்னு சொல்லி அவையே சொல்லிடணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஃபேமிலி ஆக்கள்னு சொல்லி சொன்னால் குழந்தைகள் இல்லைன்னு சொன்னால் குறைஞ்சது 20,000லேருந்து 25,000 ரூபா வரைக்கும் வட்டி இல்லா கடன் கிடைக்கும். குழந்தைகள் இல்லை, ரெண்டு ஃபேமிலி ஆக்கள் இருக்கணும்னு சொன்னால் ரெண்டு பேர் குடும்பத்தில் கணவன் மனைவி என்று சொல்லி சொன்னால் அவைக்கு வந்து 20,000லேருந்து 25,000 வரைக்கும் அவை வந்து வீடு வாங்குறதுக்கு வட்டி இல்லா கடன் கிடைக்கும். அதற்கு பிறகு குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளின் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு 80,000 வரைக்கும் எடுத்தாக்கள் நான் அறிஞ்சிருக்கேன். அதை விட கூடவும் எடுக்கலாம். ஆனால் உங்களோட குடும்பத்தை உறுப்பினர்கள் பிள்ளைகள் வந்து 3, 4, 5என்றதை பொறுத்து அதன் தொகைகள் மாறிக்கொண்டு போகும்.
இந்த வட்டி இல்லாத கடன் எப்போ கட்டணும், உடனே கட்டணுமா இல்லை நாங்கள் பிறகு கட்டலாமா, என்ன மாதிரி என்று கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வட்டி இல்லாத கடனை வந்து நீங்கள் எப்போ கட்டுறது என்னன்றது வந்து அது வந்து நீங்களும் உங்களோட பேங்க்கும் சேர்ந்து தான் தீர்மானிக்கிறது. நீங்கள் இப்போ எவ்வளவு நாளைக்குள்ள கட்ட போறீங்கன்றதை வந்து, அதாவது நீங்கள் வீட்டுக்கு எடுக்கிற தொகையிலேருந்து வட்டிக்கு இல்லாத கடன் போக வட்டி கடனை வந்து நீங்கள் வீடு எழுதின நாள்லேருந்து கட்ட தொடங்குவீர்கள் மாதம் மாதம். அதிலேருந்தே மாதம் மாதம் நீங்கள் வட்டி இல்லாத கடனும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கழிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் அவர்கிட்ட கேட்கலாம். ஒரு 5 வருஷத்துக்கோ இல்லை 10 வருஷத்துக்கு பிறகு இல்லை 15 வருஷத்துக்கு பிறகு நான் வந்து வட்டி இல்லாத கடனை கட்ட தொடங்குறேன், அது வரைக்கும் வட்டி கடனுக்கு மட்டும்தான் மாதம் மாதம் கழிக்கிறதுக்கு நான் விரும்புகிறேன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு கூட இடம் இருக்குது. நீங்கள் ஆனால் பிந்தி கழிக்க போகிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கான ஒரு இன்சூரன்ஸ் உண்டு அவர்கள் போடுவார்கள். அந்த இன்சூரன்ஸுக்கு நீங்கள் காசு கட்ட வேண்டி வரும். அப்போ நார்மலான இன்சூரன்ஸை விட அதுக்கு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கட்ட வேண்டி வரும். அதை நீங்கள் என்னென்னு சொல்லி உங்களோட பேங்க் கவுன்சிலர்கிட்ட பார்த்து காய்ச்சி தெரிஞ்சு கொள்ளலாம். மிக முக்கியமான விஷயம் உண்டு, இந்த வீடு வாங்குறதுல, இந்த வீட்டு லோன் செய்கிறதுல, வீட்டு கிரெடிட் செய்கிறதுல வந்து நீங்கள் உங்களோட பேங்க்கில் தான் போயிட்டு கேட்கணுமென்றதில்லை. நீங்கள் வந்து எந்த பேங்க்லேயும் கேட்கலாம். அதே நேரத்தில் முதல்ல நீங்கள் உங்களோட வருமானத்தை, உங்களோட வருமான விவரங்களை எடுத்துக்கொண்டு உங்களோட பேங்க்கில் நேரடியாக போய் கேட்டாலே அதை வந்து சொல்லிடணும். நீங்கள் வீடு பார்க்கும் வரையும் வீடு ஒன்றை பார்த்துட்டு தான் போய் கேட்கணும்னு இல்லை. முன்கூட்டியே நீங்கள் போய் பார்த்து உங்களோட வருமானத்தை கொண்டே கொடுத்து, இவ்வளோதான் எங்களுக்கு வருமானம் வருது, நாங்கள் ஒரு வீடு வாங்க விரும்புகிறோம், என்ன தொகைக்குள்ள நாங்கள் வாங்கலாம், எவ்வளவு வட்டி இல்லா கடன் கொடுப்பீர்கள்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஓம், வேறு இன்னொரு அண்ணன் ஆள் கேட்ட நீங்கள், அதாவது நீங்கள் ஒரு வீடு ஏற்கனவே வேண்டியிருக்கிறீர்கள், இப்போ திரும்ப இன்னொரு வீடு ஒன்று வேண்ட விரும்புகிறீர்கள், அந்த வீட்டுக்கும் நாங்கள் வட்டி இல்லா கடன் எடுக்கலாம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் வட்டி இல்லா கடன் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடு இருக்கும்போது அவ தரமாட்டணும். இங்கே வந்து 1994ஆம் ஆண்டோ 95ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறையாக்கப்பட்ட சட்டம்தான் புதுசாக வீடு வேண்டாக்களுக்கு வட்டி இல்லா கடனும் வழங்கி உதவி செய்யணுமன்ற அந்த திட்டம். அதாவது அது வந்து வாடகைக்கு இருந்து வீடு வேண்ட வசதி இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு மட்டுமே தான் அந்த திட்டம் வந்து அமலாக்கப்பட்டது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வீடு வேண்டுறதுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வீடுகளை வைத்து கொண்டு இன்னொரு வீடு வேண்ட விரும்புகிற ஆட்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை.
நீங்கள் ஏற்கனவே ஒரு வீடு வேண்டியிருந்த நீங்கள் இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு சூழ்நிலையால் நீங்கள் அந்த வீடை வந்து வித்துட்டீர்கள். இப்போ ஒரு கொஞ்ச காலம் நீங்கள் வாடகைக்கு தான் இருக்கிறீர்கள். திரும்ப இன்னொரு வீடு வேண்ட போறீர்கள்னு சொன்னால் நீங்கள் அந்த பயனை பெறலாம். நீங்கள் முதல் வேண்டக்குள்ள உங்களுக்கு ஒரு குழந்தையோட இருந்திருக்கலாம், இல்லை ரெண்டு குழந்தையோட இருந்திருக்கலாம். வட்டி கடன் நீங்கள் குறைவாக கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு குழந்தைகள் கூடவாக இருந்தால், நீங்கள் வந்து ஃபேமிலியில் உறுப்பினர்கள் கூடுதலாக இருந்தால் உங்களுக்கு நீங்கள் இப்போ வேண்ட போக உங்களுக்கு இன்னும் அதிகமான வட்டி கடன் கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஒரு குறைஞ்சது 2ஓ 3 வருடம், அது சரியாக எனக்கு வடிவாக தெரியலை, நான் அதை கேட்டு தெரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் யாராச்சும் வேணும்னு தொடர்பு கொண்டால் நான் சொல்கிறேன். குறைஞ்சது 2ஓ 3 வருடம் நீங்கள் வந்து வாடகைக்கு இருந்திருக்கணும். வீடு வைத்திருந்தாலும் அதை விற்று விட்டு நீங்கள் பிறகு வாடகைக்கு இருந்திருக்கணும். நீங்கள் உங்களோட வீடை வேண்டி இன்னொரு ஆளுக்கு வாடகைக்கு விட்டுட்டு நீங்களும் வாடகைக்கு தான் இருக்கணும்னு சொல்லி போய் காட்டி அந்த பயனை பெற இயலாது. அதாவது ஒரு ஆளுண்ட பேரில் ஒரே ஒரு வீடு வேண்டுறதுக்கு வட்டி இல்லா கடன் உதவி இருக்குது. நீங்கள் எத்தனை வீடும் வேண்டலாம், அதுக்கு பிறகு அந்த வட்டி இல்லா கடனை வந்து பெற முடியாது. இதே போல் வேறு தகவல்கள் உங்களுக்கு தேவை என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. தொடர்ந்து வீடியோக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு தகவல்களும் வரும். மற்ற வேறு இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கீர்கள். என்ன மாதிரி கிரெடி எடுக்கலாம், எந்த பேங்கில் போய் எடுக்கலாம் என்ற விவரங்கள், கிரெடியை எடுக்க போகிறதுக்கு ஆட்கள் மூலமாக தான் போகணுமா இல்லைன்னு சொன்னால் நாங்களே நேரடியாக போய் செய்யலாமான்றதை பற்றியான தகவல் எல்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். அதே நேரத்தில் வந்து இன்னும் நிறைய வீடுகள் நாங்கள் இருக்கிற ஏரியாவை சுற்றி வந்திருக்குது. இப்போ தொடர்பு கொண்டிருக்கணும். எங்களோட ஏரியா இல்லை, அடுத்தடுத்த ஏரியாக்கள்லேயும் இருந்து வந்திருக்குது. அதால் வந்து நான் தொடர்ந்து வீடியோக்கள் போடுவேன், தொடர்ந்து பாருங்க. அதுபோல் உங்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்க யாருக்காவது உங்களுக்கும் வீடுகளோ இல்லை கடைகளோ விற்கணும்னு சொல்லி சொன்னால், இல்லை காணியாக இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி விற்கணும்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து தருவோம். எங்களுடைய தொடர்பு இலக்கம் வந்து 07 81 52 95 54, 07 81 52 95 54. நான் வந்து இப்போ பிரான்ஸில் எங்கே இருந்தாலும் வீடுகள் விற்கிறதோ காணியோ கடைகள் விற்கிறதுகள் சம்பந்தமான இதில் வந்து நாங்கள் ஒக்கிப்பே பண்ணலாம். அதுக்குரிய அனுமதி தான் எடுத்திருக்கோம். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யலாம். தொடர்ந்து பாருங்கோ. நன்றி.